உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three. W W W dot Khadija Nikah dot com.
நேயர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் குறித்த செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் பிரேக்கிங் நியூஸாக இன்னைக்கு ஒரு செய்தி கிடச்சிருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, சவுதி அரேபியா யமனில் இருக்கக்கூடிய சில பகுதிகளில் துப்பாக்கிச்சூடு நடத்தியிருக்கு அப்படிங்கிற செய்தி தான் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்குது. மேலும் நெத்தன்யாகு அமைதிக்கான உடன்படிக்கையை ரிஜெக்ட் ரிஜெக்ட் பண்ணது இல்லாமல் மேலும் கூடுதலாக ரஃபா குறித்த நடவடிக்கை குறித்த செய்திகளையும் இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ இந்த செய்தியை குறித்து இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பகிருங்க, வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பத்தில் இருந்து சவுதி அரேபியாவுடைய நிலைப்பாடு முன்னுக்கு பின் முரணாக காணப்படுது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்த்தோம். அக்டோபர் ஏழுக்கு அப்புறம் ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு தாக்குதல், முதல் தாக்குதல் கிட்டத்தட்ட பத்து பெலஸ்டிக் மிசைல்களை இஸ்ரேலுடைய டெலவி நகரத்தை நோக்கி ஏவக்கூடிய சமயத்தில் அதில் பாதி மிசைல்களை ஜோர்டானும் சவுதி அரேபியாவும் தடுத்து வீழ்த்துச்சு. அதற்கு அடுத்து தனது வான் பகுதியை சில யமன் மீதான தாக்குதலை அனுமதிச்சிச்சு. குறிப்பாக அமெரிக்காவுடைய இடைமறிப்பு எல்லாமே சவுதியுடைய கண்காணிப்பில் தான் நடந்துச்சு நம்ம பார்த்தோம். மேலும் இந்த ப்ராஸ்பரிட்டி ஆஃப் கார்டியன் என்று சொல்லக்கூடிய யமன் அன்சாருல்லாக்களை தாக்க பிரிட்டன், அமெரிக்கா போன்ற நாடுகள் கூட்டுப்படையாக இராணுவ கடற்படையில் இட இணையக்கூடிய சமயத்தில் ஒரு அளவு சவுதி அங்கிருந்து பேக் அடித்து அந்த கூட்டுப்படையில் இணையலை. ஸோ அதற்கப்புறம் யமன் மேலே எந்த பெரிய தாக்குதலும் நடத்தலை. நீங்கள் யமனுடைய வரலாறு எடுத்தீங்கன்னா சவுதி அரேபியா, யூஏ போன்ற நாடுகள் யமனுடைய நிலப்பரப்பு அதிகமாக தாக்கியிருக்காங்க. யமன் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப பாதிக்கப்பட்ட ஒரு பூமி. அங்கே இருக்கக்கூடிய மீனவ மக்கள் எல்லாமே ரொம்ப விளிம்பு நிலை மக்களாக, ஒடுக்கப்பட்ட மக்களாக இருந்தாங்க. மேலெழவே முடியல. ஆனால் இன்னைக்கு ஈரானுடைய உதவியோடு இன்னைக்கு ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புக்கு கீழே பலஸ்தீனுக்கு உறுதியாக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு நாடாகவும் ஒரு மக்களாகவும் இன்னைக்கு அன்சாருல்லாக்கள் இருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு ஹூதிகள் அன்சாருல்லாக்களை பற்றி ரஷ்யாவை சேர்ந்த ஒரு விஞ்ஞானி சொல்கிறாரு. அலெக்சாண்டர் டுகின் என்று சொல்லக்கூடியவர், ஹூதிகள் முழு இஸ்லாமிய உலகின் நற்பெயரையும் கண்ணியத்தையும் கௌரவத்தையும் பாதுகாக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு இந்த போரில் இஸ்லாம் என்ன வலியுறுத்துதோ, ஒரு போரை எப்படி கையாளணும், எப்படி எதிரி எதிரியை தாக்கணும், எப்படி வந்து மக்களை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற இஸ்லாம் சொல்லக்கூடிய உலகத்தில் ஒரு போர் என்றளவு நீதியாக நடக்கணுமோ அதை இன்னைக்கு ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் செஞ்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த ரஷ்ய விஞ்ஞானி அலெக்சாண்டர் டுகின் என்று சொல்லக்கூடியவர் சொல்லியிருக்கிறார். ஸோ அந்த அளவு இன்னைக்கு சர்டிஃபிகேட் கிடைச்சிருக்கு ஹூதிகள் அன்சாருல்லாக்களுக்கு. மேலும் நேற்று நான் சொன்னேன், சீனா கிட்டத்தட்ட ஹூதிகள் அன்சாருல்லாக்களை ஆதரிக்குது, ரஷ்யா ஆதரிக்குது, நண்பனாக பார்க்குது. ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் யமனை பிரிக்ஸில் கொண்டு வரக்கூடிய முயற்சியை ரஷ்யாவும் சீனாவும் எடுக்கும்னு சொல்லியிருக்குது. ஸோ இந்த அளவு இன்னைக்கு ஹூதிகள் அன்சாருல்லாக்கு உலக அளவில் பெரிய ஒரு ஆதரவு கிடைச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த நிலப்பரப்பு இன்னைக்கு மீண்டு வரக்கூடிய சமயத்தில் திடீரென்று சவுதி தரப்புலேருந்து இன்னைக்கு இந்த நிலப்பரப்பு மேலே தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இது அண்மையாக கிடைச்ச செய்தி. என்ன செய்தி வந்திருக்குன்னா, யமனுடைய ஊடகம் வெளியிட்டிருக்குது. சவுதி அரேபியா யமன் மீது தாக்குதல் நடத்தி இருக்குது. இந்த தாக்குதல் பார்த்தீங்கன்னா அந்த யமன் நாட்டில் இருக்கக்கூடிய வடபகுதியில் இருக்கக்கூடிய ஷாடா என்று சொல்லக்கூடிய எல்லை மாவட்டத்து பக்கத்தில் சில மணி நேரங்களுக்கு முன்னாடி நடந்திருக்குது. இதில் கிட்டத்தட்ட கூட்டுப்படை துப்பாக்கி சூட்டில் பத்து யமன் வாசிகள் எல்லாமே காயமுற்றிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வருது. திடீர்னு சவுதி அரேபியாவுடைய இந்த தாக்குதலை குறித்து ஒரு அச்சம் நமக்கு வருது. ஏன்னா சவுதி அரேபியாவை குறித்து நான் சொல்லியிருக்கேன், சமயமாக இந்த நார்மலைசேஷன் உறவோடு எப்படியாவது லிங்க் ஆகணுங்கிறதுல துடிப்பாக இருக்குது. ஒருவேளை நார்மலைசேஷன் வச்சுக்கலாம் வச்சுக்காம பலஸ்தீனுக்கு ஆதரவாகவும் தனி பலஸ்தீனம் வேணும், இந்த மக்களுக்கு விடுதலை வேணும்னு சொல்லி பேசிட்டு இருந்தா கூட மறுபக்கம் ஈரானுக்கு எதிராக செயல்படுமோ அப்படிங்கிற ஐயம் வருது. ஏன்னா இன்னைக்கு ஈரானுடைய தொழில்நுட்பத்துக்கு எதிராக சவுதி வளர வேண்டும். ஈரான்ட்ட அணு ஆயுதம் இருக்கா, சவுதிட்ட அணு ஆயுதம் இருக்கு, அது அணு ஆயுதம் வேணும். அப்ப அமெரிக்காவுடைய உதவியை நாடுது. ஸோ இந்த நார்மலைசேஷன்ல இன்னைக்கு இஸ்ரேல் கூட உறவு வைக்கலாட்டியும் அமெரிக்காவோட நேரடியாக உறவு வச்சிருக்கு. அமெரிக்காவை கண்டிக்கல, எதுவுமே பண்ணல. இன்னைக்கு ஃபினான்சியல் டைம் என்று சொல்லக்கூடிய பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி பார்த்தீங்கன்னா, சவுதி அரேபியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் மத்தியில் ஒரு ஒரு அக்ரிமெண்ட் ஆல்ரெடி சைன் ஆயிருந்துச்சு. என்ன அக்ரிமெண்ட்னா, வான் பாதுகாப்பு மையம் இருக்குல்ல, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், இது எல்லாமே வந்து சவுதி அரேபியாவுக்கு தேவைப்பட்டனால அமெரிக்காலேருந்து இறக்குமதி செய்யலாம்னு சொல்லக்கூடிய ஒரு ஒப்பந்தம். ஸோ இதுக்கு இன்னைக்கு என்ன சிக்கல் வந்திருக்குன்னா, உங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இன்னும் இராணுவ தொழில்நுட்பங்கள்லாம் அமெரிக்காட்டிருந்து வேணும்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, இஸ்ரேலே ஆதரிங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ரெஷரை வந்து இன்னைக்கு அமெரிக்கா கொடுத்துட்டு இருக்குது. இந்த இடத்துல இன்னைக்கு சவுதி இஸ்ரேல்கிட்ட அடிபணியுமா இல்லை மீண்டலுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா பொருளாதார தேவைக்காகத்தான் இன்னைக்கு சவுதி அரேபியா இறங்கிட்டு இருக்குது. மறுபக்கம் இஸ்ரேல் இருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்துக்கு இன்னைக்கு பிரச்சனை வந்திருக்கு. ஏன்னா அயன்டோம், பீன்டோம், சீம்டோம் போன்ற எல்லா டோம்களும் இன்னைக்கு ஹேக் செய்யப்பட்டு உடைக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு உலகத்தினுடைய பல அமைப்புகள் என்ன பண்ணிட்டு இருக்குது, சொல்லப்போனா தாமஸ் சங்கரா என்று சொல்லக்கூடிய ஒரு ஹேக்கர் குழு இஸ்ரேலுடைய எல்லா தளங்களையும் ஹேக் பண்ணி, இராணுவ தளங்கள், அரசு சார்ந்த அலுவலகங்கள் எல்லாத்தையும் ஹேக் பண்ணி ஒரு ஸ்தம்பிக்க வச்சுச்சு. ஸோ சூடான்ல இருந்தும் சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பல்வேறு நாடுகள்ல இருந்து இந்த ஹேக் செய்யக்கூடிய குழு தொடர்ந்து வருது. ஸோ இதனால ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எப்படி இருக்கு, வான் பாதுகாப்பு மையம் அயன்டோம், அதுபோல இன்னைக்கு இந்த இன்டர்நெட் சேவை இணையதளத்திற்கான ஒரு அயன்டோம் போல ஒரு பாதுகாப்பு கருவியை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேல் வந்து துடியாய் துடிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தியும் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு. மறுபக்கம் நெத்தன்யாகு சொல்லிட்டாரு, போர் நிறுத்தத்திற்கான எந்த அறிகுறியும் இன்னைக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. இவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தீவிரவாத அமைச்சராக இருக்கக்கூடிய பென் பென்கியூர் என்ன சொல்றாருன்னா, போர் நிறுத்தம்லாம் தேவையே கிடையாது, நாம் நிச்சயமாக ஹமாஸ் தீவிரவாத அமைப்பை அழித்து அதை ஒழிக்கும் வரை இந்த போரை ஓயவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப ரஃபா இவர்களுடைய இலக்கா காணப்படுது அப்படின்னா ரஃபாவை வைத்து இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். நான் ரஃபா பத்தி தெளிவா சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, ரஃபா இன்னைக்கு ஒரு அகதிகள் முகாம், அதாவது ஹாஸ்டேஜஸ் பிடிக்கப்பட்ட ஒரு இடமா தான் காணப்படுது. இப்போ இங்க எப்படி டீல் போகுதுன்னா, ரஃபாவுக்குள்ள இத்தனை லட்சம் மக்கள் இருக்கிறாங்கல்ல, இவர்கள் எல்லாம் எங்களுடைய ஹாஸ்டேஜஸ், உங்களுடைய மக்கள், இவர்கள் உயிரோட வேணும் அப்படின்னா நாங்க போடக்கூடிய டீலை நீ ஏத்துக்கணும், நீ போடக்கூடிய டீலை நான் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டா இன்னைக்கு இஸ்ரேலுடைய தலைவர் நெத்தன்யாகு திமிரும் தெனாவட்டுமா பேசிட்டு இருக்கிறார். அவர் வைக்கக்கூடிய டீல் என்னன்னா, இருக்கும் காசா பகுதியில் வெளியேறாது. நாங்கள் சொல்லக்கூடிய அடிப்படையில் தான் இங்கே ஆட்சி அமையணும். இங்கே தனி பலஸ்தீன்லாம் கிடையாது. எங்களுடைய ஆட்சிக்கு கீழே தான் மேற்கு கரை எப்படி இருந்துச்சோ அது போல காசா மாறணும் அப்படிங்கிறதான் நெத்தன்யாவுடைய கூற்று. இதெல்லாம் தாண்டி ஹமாஸ் என்ற தீவிரவாத அமைப்பு இந்த காசா பகுதியிலிருந்து வெளியேறணும் என்ற அளவுக்கு பேசுது. மேலும் கத்தார்லேருந்து அதோடைய இடங்கள் எல்லாமே வெளியேற்றப்படணும் அப்படிங்கிறது இஸ்ரேல் மூலம் அமெரிக்காவுக்கு கிடைத்து அமெரிக்கா வந்து கத்தாருக்கு அழுத்தமாக கொடுக்கக்கூடிய செய்தியாக காணப்படுது. அப்போ இங்கே ஒரு பணைய கைதிகளாக இன்னைக்கு ரஃபா மக்களை பிடித்து வைத்துக்கொண்டு அவர்களை கொன்று விடுவோம், நீ என்னுடைய டீலை ஏற்றுக்கன்னு சொல்லுது. ஆனால் ஹமாஸ் என்ன சொல்லுது, நீ ரஃபாக்குள்ள நுழைஞ்சு பாரு, அடுத்து நீ உறுதியாம க க இல்லாமல் போயிடுவ. ஏன்னா ஆல்ரெடி இதுவரையும் எங்களுடைய ஹமாஸ் படையோடோ அல்லது இஸ்லாமிய பலஸ்தீன ஜிகாதோடோ அல்லது அல் குத்ஸ் பிரிகேட்டரோடோ யார்ட்டையும் நீ ஃபைட் பண்ணி ஜெயிக்க முடியல, உனக்கு வெற்றி கிடைக்கல. ஆனால் நேராக எங்கள் மக்களை இனப்படுகொலை மட்டுமே உன்னால் செய்ய முடியுது. நீ ரஃபாக்குள்ள நுழைஞ்சாலும் கிரவுண்ட் இன்வெ இன்வெஸ்டிகேஷன் பண்ணாலும் ஹமாஸை ஒன்றுமே பண்ண முடியாது, நீ அந்த மக்களை தான் அழிக்க முடியுங்கிற ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சிருக்கு. ஸோ இன்னைக்கு ரஃபாவுக்குள்ள நுழைவது என்பதே ஒரு அச்சுறுத்தல், எங்களுடைய விஷயத்துக்கு நீ கட்டுப்படணும். ஆனால் ஹமாஸ் என்ன டிமாண்ட் வைக்குது, நாங்கள் சொல்வதெல்லாம் உடனடி போர் நிறுத்தம், இங்கே மருத்துவ தேவை வேண்டும், இங்கே இருக்கக்கூடிய துருப்புக்கள் வெளியேறணும், ரீகன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய பல விஷயங்களை வைக்குது. இதை இப்போ பணைய கைதிகள் பரிமாற்றம் உட்பட எல்லாமே நடக்கும். ஆனால் இன்னைக்கு ஆண்டனி பிளிங்கன் உட்பட அமெரிக்காவுடைய ஏகாதிபத்திய திமிர திமிரெடுத்து தெரியக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, முழுக்க முழுக்க ஹமாஸ் மேலே தான் தப்பு இருக்கு, ஹமாஸ் இந்த போர் உடன்படிக்கைக்கு ஒத்துக்க மாட்டேங்குது, அது எங்க கூட சண்டை போடவே விரும்புது அப்படிங்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு ஹமாஸ் பக்கம் தவறு இருக்குங்கிற மாதிரி இன்னைக்கு இந்த செய்திகளை திசை திருப்பி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இலக்கு என்னன்னா, இன்னைக்கு இஸ்ரேல் மக்களுக்கு இந்த செய்தியின் வழியாக நாம் சொல்வது என்னவென்றால், உங்களுடைய பணைய கைதிகள் நிச்சயமாக கிடைக்க மாட்டார்கள் இந்த இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் தீவிரவாத படையின் வழியாக, தாக்குதலின் வழியாக. காரணம், இன்னைக்கு ஐடிஎஃப் படை என்ன பண்ணுதுன்னா, பணைய கைதிகள் இறந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு ரஃபாக்குள்ள நுழைவுங்கிற அளவு இறங்கி இருக்கு. அப்போ உள்ள நுழையும், பணைய கைதிகள் எல்லாத்தையும் கொல்லும், கூட பொதுமக்களையும் கொல்லும், ஹமாஸ் எதுவும் செய்ய முடியாது, அந்த மக்களை அங்கிருந்து வெளியேற்றும், கோலன் குன்றுகள் மற்றும் சினாய் தீபகற்பத்தின் வழியாக வெளியேற்றி அவர்களை நாடு கடத்தும். இதுதான் இவங்களுடைய சிம்பிள் பிளான். ஒரே இடத்துல ஒன்று கூட்டியாச்சு, நம்ம கஸ்டடிக்கு வந்துட்டாங்க, இனி நாம சொல்றதை அவங்க கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு தெரிந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயத்த நம்மளால இங்கே பார்க்க முடியுது. சில தகவலை திரட்டிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.